நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்த பிடிவாதம் அப்படின்னு சொல்லி ஒரு குணம் இருக்குது. வாதம், பிடிவாதம். அதாவது இந்த பிடிவாத குணம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி சொல்லலாம்னு இருக்கேன். ரொம்ப ரொம்ப பிடிவாதம் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்கிறது அஸ்வினி, பரணி, பூரம், உத்திரம், விசாக நட்சத்திரம், ஆயில்யம், மகம், இவங்கள தான் பிடிவாதக்காரங்கன்னு சொல்லுவாங்க. பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு எப்போவுமே இருப்பாங்க. நான் பிடிச்ச புடியே பெரிய புடி அப்படிம்பாங்க. தப்பே பண்ணுவாங்க, அது சரிம்பாங்க. நார்மலாக பிடிவாத குணம் மேசராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி, துலாம், விருச்சிகம் இவங்க வந்து பிடிவாத குணம் அதிகமானவங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த ஜாதகத்திலே சூரியன் உச்சமாக இருக்கக்கூடியவங்க, செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடியவங்க, சனி உச்சமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் பிடிவாதம் அதிகம். இவங்க எப்படின்னா, அவங்க வந்து காக்கா வெள்ளை காக்கா பறக்குதுன்னு சொன்னால் அது வெள்ளை காக்கான்னு நம்ம சொல்லணும். இல்லை அது கருப்பாக இருக்கே அப்படின்னு சொன்னால் நம்ம கூட ரொம்ப சண்டை போட்டுருவாங்க. ரிஷபம், மிதுனம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இவங்க எல்லாம் பிடிவாதம் பிடிப்பாங்க. அப்புறம் சொன்னீங்கன்னா சரின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்துருவாங்க. அவங்களவுக்கு இவங்க இல்லை, அவங்களவுக்கு இல்லை. மகர ராசி ரொம்ப விட்டு கொடுத்து போயிடுவாங்க. மகர ராசி உத்திராட நட்சத்திரம். மணின்னா ஸ்படிக மாலை, இதுக்கு பரிகாரம் துளசி மணி, ஸ்படிக மணி இது போட்டால் பிடிவாத குணம் இருக்கவங்கள கொஞ்சம் தளர்த்தும். மந்திரம்னு சொன்னோம்னா சாந்தமான மந்திரம் சொல்லணும். காளி நரசிம்மர் இவங்களை இவங்க கும்பிடவே கூடாது. அந்த உக்கிரமான தெய்வங்களை கும்பிட்டா இன்னும் பிடிவாதம் அதிகமாகும். இந்த சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இனிப்பு சாப்பிட்டா நல்லது. காரத்தை குறைச்சி இனிப்பு சாப்பிட்டா ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும்போது பிடிவாதம் குறையும். இந்த பஜ்ஜி போண்டா இப்படி சாப்பிட்றதுக்கு பதிலாக பன்னு கேக்கு இப்படி சாப்பிட்டா பரவாயில்ல. இந்த பிடிவாத குணத்துக்கு கொஞ்சம் சரியாக இருப்பாங்க அப்படிங்கிற கருத்து. இதில் வந்து ஜாதகத்தில் சூரியன் உச்சம் அப்படின்னு சொன்னோம்னா மேச ராசியிலே சூரியன் உச்சம், செவ்வாய் உச்சம்னா மகர ராசி, சனி உச்சம் அப்படின்னா துலா ராசி. துலா ராசி இது வந்து உச்சமானவங்க பிடிவாத குணமாக இருப்பாங்க. இந்த சாப்பாட்டில் உப்பை கொஞ்சம் குறைச்சி போடு அப்படிம்பாங்க. ரொம்ப காரமாக இருந்தாங்கன்னா சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பை குறைச்சிருங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க பிடிவாதத்துக்கு உப்பு காரம்லாம் குறைச்சி இனிப்பு சாப்பிட்டா கொஞ்சம் குறையும். அஸ்வினி வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதப்பட்டு கத்தக்கூடியவங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. பரணி வந்து பிடிவாதம் பிடிப்பாங்க, ஆனால் செயல் செய்ய மாட்டாங்க. பரணி பூரம்லாம் பிடிவாதம் பிடிச்சிட்டு சாப்பிடாம வீட்டில் வந்து யாரு கூடயும் பேசாமல் அப்படியே உட்காந்துருப்பாங்க. உத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா பேச்சை கேட்கக்கூடியவங்க தான். அம்மா அப்பா பேச்சை கேட்பாங்க. இந்த திருமண விஷயம், வேலை விஷயம் இதில் வந்து கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. எப்பவும் தலைவர் பொறுப்பில் தான் உத்திரம் இருக்கும். விசாகம் பொறுத்த வரைக்கும் அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க.
வாயும் பேச மாட்டாங்க, சொல்கிறத கேட்கவும் மாட்டாங்க. அது ஒரு வகையான பிடிவாதம். ஆயில்யம் வந்து பார்த்திங்கன்னா கோபம் அதிகம். ஆயில்யம் மகம் இவங்கெல்லாம் கோபம் அதிகம், பிடிவாதம் பிடிப்பாங்க. இந்த பிடிவாதம் பிடிக்கவங்களுக்கு வந்து 2 வேளை சாப்பிட்டா பரவாயில்லையா, மத்தியான சாப்பாட்டை கட் பண்ணால் பரவாயில்லையான்லாம் கேட்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் காரத்தை குறைச்சிட்டோம்னா கொஞ்சம் பிடிவாதமும் குறையும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துர்தேவதை அப்படிங்கிற கருப்பசாமி, முனீஸ்வரன், இந்த ஆங்கார ஓங்காரமாக இருக்கிறது காளி, துர்க்கை அப்படிலாம் கும்பிட்டோம்னா இவங்களுடைய பிடிவாதம் கூட இன்னும் அதிகமாகும். அதனால் இவங்க வந்து ஒரு சாந்தமாக இருக்கிற சாமிகள். இந்த சாந்தமாக இருக்கக்கூடிய சாமியை கும்பிட்டோம்னா இவங்களுக்கு பரவாயில்ல. சாந்தமாக இருக்கிற அம்மன், சாந்தமாக இருக்கிற பெருமாள். இப்போ யோக நரசிம்மர் அப்படின்னா அவர் உக்கிரமானவர், சரபேஸ்வரனும் உக்கிரமானவர், பிரித்தியங்கரா தேவி உக்கிரமானவங்க. இப்போ சிவனும் கொஞ்சம் உத்தரமானவர். கொஞ்சம் அந்த சாமி வந்து சாந்த சுரூபமாக இருக்கக்கூடியது, சைவ சாப்பிட்றது அப்படின்னு இருந்தோம்னா பரவாயில்ல. பொதுவாக பிடிவாதம் பிடிக்கிறது வாழ்க்கையில் வேலைக்கு ஆகாது. என்றைக்குமே பிடிவாதம் பிடிக்கவங்க முன்னுக்கு வர முடியாது. அன்பாக பேசுகிறவங்க மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். பிடிவாதம் பிடிக்கிறவங்க சிலவங்க பிடிவாதம் பிடிச்சி சாதிக்கிறவங்க இருக்கான், பிடிவாதம் பிடிச்சி வாழ்க்கையில் வீணாக போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் பிடிவாதத்தை கொஞ்சம் அனைவரும் தளர்த்த வேண்டும். ஒருத்தர் ஒரு தடவை சொன்னால் ஒரு 5 நிமிஷம் யோசிச்சுட்டு, இல்லை 1 2 3 4ன்னு கவுண்ட் பண்ணிவிட்டு, ஒரு 10 வரை கவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவப்படலாம். கோபங்கிறது ஒரு உணர்ச்சி தான். அந்த நம்ம நினச்சது நடக்கலைன்னா நடக்கதை நினச்சதா நினச்சிக்க வேண்டியதான். நன்றி, வணக்கம். கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.